இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னா பொங்கல் தாங்க செய்ய போகிறேன். இது வந்து முழு பச்சை பயிர் வந்து உடச்சாச்சு, தோல் நீக்காத பச்சை பயிர் அரை கிளாஸு, ஒரு கிளாஸ் வந்து சாமை அரிசி. இது வந்து முழுமையாக தீட்டப்படாதது, அதாவது தோல் உரித்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கிறேன். இது வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, இதுவே வந்து நம்மளால் சாப்பிட முடியாது, 4 பேர் 5 பேராலேயே. கொஞ்சம் சாப்பிட்டாவே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் பருப்புக்கு வந்து ஒரு 5 கிளாஸ் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எப்போதுமே வந்து கணக்கெல்லாம் பார்க்குறதில்ல, கண்ணளவாக வந்து தண்ணி ஊற்றிப்பேன். தண்ணி கொதித்ததும் இது நல்லா கழுவிடணும். ஒரு 5-6 தடவை நம்ம வாஷ் பண்ணிக்கணும். அப்புறமா வந்து கொதித்ததும் நம்ம அதை வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு டைம் வந்து உரித்த அரிசிங்கிறதால இதுக்கு இவ்வளோ தண்ணி தேவைப்படுது. இதே 3 டைம் பாலிஷ் பண்ணதெல்லாம் இருக்கும், அது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இது கொஞ்சம் வேக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். இது போட்டுட்டு உடனே விசில் போட்டுறக்கூடாது. நான் இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டதும் இந்த மேலே நுரெல்லாம் ஒதுங்கி வருது பார்த்திங்களா, அதை எல்லாத்தையுமே எடுத்துடணும். ஏன்னா இல்லைன்னா அது அப்படியே நம்ம போட்டோம்னா ஒரு அழுக்கு மாதிரி இருக்கும். நம்ம எத்தனை வாட்டி அலசினாலும் இந்த மாதிரி இந்த சிறுதானியங்களில் வரதான் செய்யும். இப்போது நான் டிம்மாக இருக்கும் பொங்கல் வெந்து வந்தோடனே, அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன் நல்லா கலராக வரத்துக்காக. சைட் பை சைட் தாளிக்கிறதுக்காக 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு சேர்த்து, நான் ஏற்கனவே இஞ்சி, பச்சை மிளகா, முந்திரி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையுமே சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டு பொங்கல் ஏற்கனவே கொதிச்சிட்ருக்கு, அதில் கொட்டிடலாம். இது கொட்டின உடனே மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுடலாம். விசில் விட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி நெய் விட்டு கொத்தமல்லி தவை போட்டு இறக்கிடலாம். கம கமன்னு நல்லாவே இருக்கும். இப்போ நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இந்த பொங்கலையுமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் தேங்காவில் வந்து சட்னி அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து தேங்காய் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை உடச்சி இதுலேருந்து சட்னி அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து இயற்கையில் விளைஞ்சிது அப்படிங்கிறதால ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த தேங்காய். சட்னி அரைச்சிட்டு நாங்கள் எல்லாமே சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சுட சுட தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது. இந்த சாமையில் வந்து நிறைய நார்ச்சத்து, புரதச்சத்து, மெக்னீஷியம் இது போல் நிறைய சத்துக்கள் இருக்குது. கான்ஸ்டிபேஷன் இருக்காது, ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். நிறைய நிறைய நமக்கு சத்துக்கள் வந்து இந்த சிறுதானியங்களில் இருக்குது. டெய்லி பேசிஸில் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சிறுதானியங்கள் இது போல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸில் இந்த மாதிரி செய்து சாப்பிட டைம் இருக்காது பசங்களுக்கு. ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலுமே இப்போ 3 தடவை பாலிஷ் பண்ணது அரிசினா ஓரளவுக்கு சாப்பிட முடியும். ஆனால் இது வந்து மதியம் கொடுத்து விட்டா சாப்பிட முடியாது, வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லது ஒன் டைம் பாலிஷ் பண்ணது தான். நான் இப்போ பொங்கல் எடுத்து வைக்கும்போது பார்த்துருப்பீங்க, கரண்டிலே ஒட்டாமல் வந்து அழகாக வந்திருக்கும். சூப்பராக இருந்துச்சு. Thank you.